950 மில்லிமீட்டர், 1000 டிஎம்சி, 1500 தான் எனக்கு அதிகபட்சமா பயன்பாட்டில் இருக்கு. அப்ப நான் என்ன செய்யறேன், இன்னும் ஒரு 500 600 டிஎம்சியை சேமிக்கிற வேலையை செஞ்சுட்டேன்னா நான் எவனுக்கிட்டையும் கையேந்தி தண்ணீருக்கு நிக்க வேண்டியதில்லை. அப்ப நான் என்ன சொன்ன, அதிகாரத்துக்கு வந்தவொடனே கர்நாடகால இருந்து எனக்கு தண்ணி தராதேன்னு சட்டசபையில நான் உச்ச நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு எப்படி போடுவேன், கர்நாடகாவில இருந்து எனக்கு தமிழ்நாட்டுக்கு தண்ணி திறக்க கூடாது, பெரிய வெள்ளமா இருந்தாலும் அவன் சிக்கி சாயன்மே ஒழிய எனக்கு தண்ணி தரக்கூடாது. அப்பா நல்லுசாமி சிரிக்கிறாங்க பாருங்க. ஏன்னா எனக்கு போதுமான அளவுக்கு தண்ணீர் தேமிக்கு கொள்ள ஆற்றல் கரிகாலன் பேரனுக்கு இருக்குமா இருக்காதா? இதல்ல போர்க்கால நடவடிக்கையில் 10 ஏக்கர், 20 ஏக்கர், 100 ஏக்கர், 50, டேய் 5000 ஏக்கர்ல ஏர்போர்ட் கட்டும் போது இங்க வா என்னை காப்பாத்து நீ ஆத்தால பையன் கத்துறான்லடா, நான் அவன் மயம் போய் கேட்கிறேன்டா, இதுல 1000 ஏக்கர்ல ஏறி வெட்டுவான் ஆத்தானா எடுத்துக்கடா நான் பெத்த மகனேன்னு சொல்லுவாடா, சொல்லுவாடா அவன். வெட்டுவேன், நீரை தேக்குவேன்.